ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் பாருங்கள். இந்த காக்காங்க சின்ன சின்னதாக விளையாட்டுங்க அப்பப்போ பண்ணுவாங்க. ஒரு காக்கா ஒரு இதுலேருந்து ஏறிச்சுன்னா இன்னொரு காக்காவும் அது பக்கத்துலேயே போகும். அது ஒரு போட்டி மாதிரி. இவ்வளோ தூரம் தான் என்னால் ஏற முடியுமா அப்படின்னா, இல்லை உன்னை விட நான் அதிகமாக ஏறுவேன்ட்டு ஒவ்வொன்றும் அந்த ஒவ்வொரு கெட்டியிருக்காங்க இல்லையா, அது மாதிரி ஏறி ஏறி விளையாடுவாங்க. இன்றைக்கி இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கிட்டும் இருக்காங்க, இங்கிட்டும் ஒரு காக்கா இருக்காங்க. மாற்றி மாற்றி விளையாடுவாங்க. இதில் பார்த்துட்டு இருந்தால் நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். இருந்துட்டு சில நேரம் விளையாட போயிடுவாங்க, எங்கிட்டாவது ஏதாவது சாப்பிட போயிடுவாங்க அங்கிட்டு. இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றா ஏறுறாங்களா, அங்கே பாருங்க, ஒன்று ஒன்றா மேலே ஏறுறத பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அங்கே ஆல்ரெடி ஒரு காக்கா இருக்குது, அது பக்கத்துலேயே இதுவும் ஏறி நிற்கிறாங்க. அவங்க பக்கம் அதை விட இன்னும் கொஞ்சம் மேலே ஏறுறாங்க. இவங்க இன்னும் அடுத்து மேலே ஏற ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த காக்கா. ஸோ நம்ம நினைக்கிற சாதாரணமாக காக்காங்கெல்லாம் சும்மா வச்சா சாப்பாடு வச்சா சாப்பிட வருவாங்கன்னு, ஆனால் அவங்களுக்கும் கொஞ்சம் விளையாட்டு குறும்புத்தனம் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது நான் அப்பப்போ பார்த்து ரசித்தது. நம்ம காக்கா வந்து சனி பகவான் நினைக்கும், இருந்தாலும் அதையும் தாண்டி ஒரு உயிரினமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுகள் செய்யக்கூடிய சேட்டைகளும் நமக்கு பிடிக்க தான் செய்யும். இதில் அந்த ஒவ்வொரு மரத்துலேயும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே மேலே ஏறி போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு தடவை நான் அதை வீடியோ பார்த்தேன், ஆனால் வீடியோ எடுக்க முடியல. பட் இன்றைக்கி வந்து ரொம்ப அவங்க பண்ணலை, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மேலே ஏறுறாங்க.
மேலே ஏற இறங்க அங்கே கீழே நாய்கள் வரும் அந்த இடத்துல. அந்த நாய்களை கூட இவங்க வந்து சண்டை போடுவாங்க இந்த காக்காங்கெல்லாம் சேர்ந்துட்டு. ஏன்னா அந்த காக்காங்களை வந்து உள்ளே வந்தால் நாய்களுக்கு பிடிக்காது. அதனால் நாய்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதை பார்த்து குலைச்சிட்டே இருப்பாங்க இந்த காக்காவை பார்த்து. காக்காங்க அதனால் போக மாட்டாங்க, இருந்தாலும் பயமே இல்லாமல் அந்த இடத்துல உட்காந்துட்டே இருப்பாங்க அங்கங்கே. அதில் இங்கே இருக்கிற காக்காவில் ஒரு காக்காவுக்கு வந்து ஒரு கால் இருக்காதுங்க. அது நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஒத்த கால் இல்லாட்டாலும் என்ன ஆகும்னா அந்த காக்கா வந்து தனக்கு தேவையானது தேடி அந்த உணவு தேடி சாப்பிடும். இங்கேயுமே வந்து நிற்கும் என்னுடைய வீட்டுக்கிட்டேயும். நான் சாப்பாடு ஏதாவது பிஸ்கட் எதுவும் போட்டேன்னா சாப்பிட்டு போவாங்க. அதை பார்க்க கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அங்கே பார்த்தீங்களா மேலே வரைக்கும் ஏறிடுச்சு ஒரு காக்கா. அங்கே பார்த்தீங்களா இன்னொரு காக்கா மேலே ஏறுது பாருங்க. ஆக்சுவலாக இந்த வீடு கட்டினது யார் ஓனர் தெரில. பட் அவரை விட இந்த காக்காக்கள் தான் அதிகமாக அந்த வீட்டில் இருக்காங்க. பார்த்துக்கோங்க. இந்த காக்காக்களும் ஒரு 3 நாய் இருக்குது. அதுதான் இந்த வீட்டை ஆள்றாங்க இப்போதைக்கு. இவங்க வீட்டுக்கு குடி வரந்தன்னைக்கும் இவங்க தான் இந்த வீட்டில் இருந்து என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க எங்கே உச்சியில் போய் ஏறி உட்காந்துருக்காங்க காக்காங்க. நமக்கு இங்கே சாப்பாடு வச்சோம் அப்படின்னா அங்கேருந்து பார்த்துருவாங்க. பார்த்துட்டு வேகமாக ஓடி வந்துடுவாங்க. இப்போதைக்கு அந்த 2 காக்கா மேலே இருக்கிறாங்க. எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. இதே நம்ம ஒரு கீழ் வீட்டில் இருந்தோம் அப்படின்னா இதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. பட் இப்போ கொஞ்சம் பால்கனியில் நாங்கள் இருக்கிறதுனால இவ்வளோ விஷயத்தை பார்க்க முடியுது. இது கொஞ்சம் நல்லாயிருக்கும், தத்ரூபமாக இருக்கும். அங்கிட்டும் ஒரு காக்கா இருக்குது. அதே நேரம் இந்த எங்கேயோ ஒருத்தவங்க இருக்காங்க. சிலுத்துக்கிட்டு இருக்காங்க. நேற்றுலாம் இந்த ஏரியாவில் நல்லா மழை பெஞ்சது. அந்த பக்கம்லாம் உங்களுக்கு பெஞ்சதா ஃப்ரெண்ட்ஸ்? காக்கா நடக்குது பாருங்க. அங்கே காக்கா பாருங்க எது மேலே ஏறி நிற்கிது பாருங்க. பார்த்தீங்களா? அதுக்கிட்ட இன்னொரு காக்கா மறுபடியும் மறுபடியும் வருது. அதோட ஜோடியாக இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த ரெண்டுமே. பாருங்க, அதனால ஒன்றை விட்டு ஒன்று பிரிய மாட்டேங்குது. அது பக்கத்துலேயே போய் நிற்குது. அங்கே பாருங்களேன், அழகா பாருங்க. இறங்க, இதுவும் இறங்க. இது இறங்கி ஓடிடும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க. ஒரு அணில் ஏறுது அதில் அப்படியே. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் காக்காங்க அப்பப்போ ஏதாவது வந்து சேட்டை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதை பார்க்கலாம். இதில் ஒரு ஆள் வந்தாச்சு, இன்னொரு ஆள் வந்துடுவாங்க அப்படின்னா காக்கா. இந்த அங்கிட்டு இருந்து வர்றாங்க பாருங்க. அங்கே வந்து அங்கே உட்காந்தாங்க. எதையோ வாயில் கவ்விட்டு வந்திருக்காங்க. அதை வச்சு சாப்பிட்டுட்ருக்காங்க.
ஆனால் இந்த பறவைகள் போல் நமக்கும் ஒரு வாழ்க்கை இருந்தால் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எந்த ஒரு வேலையும் கிடையாது. நமக்கு தேவையான உணவு மட்டும் தேடிட்டு சாப்பிட்டுட்டு பேசாம தூங்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு வாழ்க்கை அடுத்த பிறவியில நமக்கு கிடைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் இருக்கிற அந்த காக்காக்கள் செய்யக்கூடிய சேட்டைகள்லாம், சின்ன சின்ன சேட்டைகள்லாம் பார்த்துருப்போம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், இன்னும் அந்த ஒரு காக்கா அங்கேயே நிற்கிது. யாருக்காக வெயிட் பண்ணுன்னு தெரில. இன்னொரு காக்கா வரணும்னு நிற்கிதா இல்லை எதுக்குன்னு தெரில. இல்லை எதுவும் சாப்பாடு எங்கேயா வச்சுருக்காங்களான்னு பார்க்கதான்னு தெரில. பார்ப்போம். பாருங்களேன், மேலே இருந்துட்டு அப்படியே அந்த வியூ, அதோடைய கண்ணில் இருந்து பாருங்கள் எவ்வளோ விஷயத்த பார்க்குது அந்த இடத்துல. அந்த மாதிரி அது ஒரு லைஃப், அது அதோடைய லைஃப் சூப்பராக இருக்குது. தன்னுடைய இறக்கையெல்லாம் எடுத்து நீவிக்கிட்டு இருக்கு. நேற்று நல்லா மழை பெஞ்சதுனால நல்லா நைட் நல்லா தூங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த காக்காங்கெல்லாம். அங்கே ஒரு காக்கா இருக்காங்க. அவங்க ஏதோ ஏதோ எடுத்து வந்திருக்காங்க, அதை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இல்லைன்னா அந்த மரக்கட்டையை வந்து தட்டிக்கிட்டே இருப்பாங்க, கொத்திக்கிட்டே இருப்பாங்க. அது எதுவும் புழு பூச்சி இருக்குமான்னு தெரியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு காக்கா அப்படியே தான் இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.